நம்ம Poetry doctor channel பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொங்கல் திருநாளையொட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் வழங்கப்படும்னு அரசு அறிவிச்சிருந்தது. அதற்கான முன்னேற்பாடுகளும் செய்து வச்சிருக்கிறாங்க. இதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக டோக்கன் வழங்கும் பணி தொடங்க இருக்குது. இதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். சரி வாங்க, நம்ம தாமதிக்காமல் நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும்னு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பில் இது இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பல வகை ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்கிறாங்க. எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. குறிப்பிட்ட அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் இந்த பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் அரசு அறிவிச்சிருக்கு. சரி, அப்போது யார் யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசான ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட மாட்டாது, யாருக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றிய மாநில அரசு ஊழியர்களுக்கெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கிடையாது. அடுத்து வருமான வரி செலுத்துவோருக்கும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோருக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வந்து வழங்கப்பட மாட்டாதுன்னு அரசு அறிவிச்சிருக்கு. மேலும் சர்க்கரை அட்டைதாரர்களுக்கும் பொருளில்லா அட்டை அட்டைதாரர்களுக்குமே வந்துட்டு இந்த ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் வந்துட்டு கிடைக்காது அப்படின்னு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, இதை தவிர்த்து அரிசி அட்டை வச்சிருக்கிறாங்க இல்லையா, ரேஷன் அட்டை, இவங்களுக்கு தான் இந்த ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்படும்னு நியாய விலை கடைகளில் வழங்கப்படும் அப்படின்னு வந்துட்டு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணத்துக்கான டோக்கன் எப்போ வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளையிலிருந்து ஒவ்வொரு ரேஷன் கடையிலையுமே வந்துட்டு இந்த பொங்கல் பரிசுக்கான டோக்கன் வழங்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த டோக்கனில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறைன்னு போட்டு இந்த டோக்கன் கொடுக்குறாங்க.
இதில் பொங்கல் பரிசு தொகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இதில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கடையினுடைய பெயரும், குடும்ப அட்டைதாரருடைய பெயரும், அடுத்து ரேஷன் கடையோட எண்ணும், அந்த அது கிராமம், அந்த என்ன கிராமத்தில் அந்த கடை இருக்குது அப்படிங்கிற பெயரையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து டோக்கனுடைய எண்ணு எண்ணும் போட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் டோக்கன் எண் அப்படிங்கிறது போட்டும் அவங்களுக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. இந்த இந்த பொங்கல் பரிசுக்கு வந்துட்டு என்னென்ன கிழமைகளில் வந்துட்டு உங்களுக்கு அந்த டோக்கன் வழங்குறாங்க அப்படின்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறுன்னு எல்லா நாளுமே வந்துட்டு உங்களுக்கு இந்த டோக்கன் வந்துட்டு ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க. ஸோ நாளையிலேருந்து ரேஷன் கடையில் வந்துட்டு டோக்கன் வழங்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு எந்த ஏரியாவில் ரேஷன் கடை இருக்குன்னு பாருங்கள். அந்த ரேஷன் கடையில் போயிட்டு உங்களுக்கு டோக்கன் கொடுக்குறாங்களா, இன்றைக்கி கொடுக்குறாங்களா அல்லது நாளைக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற என்ன டேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் முன்கூட்டியே விசாரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போய் போனதும் வாங்கிட்டு வர்றதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அந்த பதிவுகள் தான் மேலும் பல வீடியோக்கள் நான் போடுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி.